வணக்கம், குட் மார்னிங். இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு அற்புதமான இடத்துக்கு தாங்க போயிட்டுருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும், டைட்டிலில் பார்த்துருப்பீங்க. ஆனாலும் நான் சொல்கிறேன், இது வந்து வெஸ்டர்ன் காட்ஸ் எப்படி தமிழ்நாட்டுக்கு ஒரு ரொம்ப அழகோ, இந்தியாக்கே அழகோ, அதே மாதிரி மேற்கு தொடர்ச்சி மலைகள் மாதிரியே கிழக்கு தொடர்ச்சி மலைகள் ஈஸ்டர்ன் காட்ஸுமே ரொம்ப அழகுங்க. ஈஸ்டர்ன் காட்ஸ்லையும் எவ்வளோ அழகான இடங்கள்லாம் இருக்குது. அப்பேற்பட்ட ஒரு இடத்துக்கு தான் நம்ம இன்றைக்கி போகிறோம். ஜவ்வாது மலைக்கு தான் போயிட்டுருக்கோங்க. மணி பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு ஆறு முப்பது, ஆறரை மணி ஆயிடுச்சு. ஆக்சுவலாக வந்து இன்றைக்கி வேறு பிளானு, ஹம்பி போகலாம் அப்படின்னு சொல்லி தான் இருந்தேன் ரெடி ஆகிட்டு. ஆனால் அது வந்து ஹம்பி வந்து ஒரு பெரிய பிளான். நான் ஹம்பி கவர் பண்ணும்போது அதோட இன்னொரு அஞ்சாறு இடம் கவர் பண்ணோம். ஒரு டூ தௌசண்ட் கிலோமீட்டர்ஸ் ரைடு அது. சரி ஓகே, அதை நம்ம நெக்ஸ்ட் வீக் பார்த்துக்கலாம், இல்லை நெக்ஸ்ட் ட்ரிப்பில் பார்த்துக்கலாம். இன்றைக்கி ரெடி ஆயாச்சு, போகாமல் இருக்க வேணாம்னு சொல்லி தான் ஜவ்வாது மலை கிளம்புறோம். ஏன்னா இது வந்து ஒன் டே ட்ரிப்பாக தான் இருக்க போகுதுங்க. ஸ்டேலாம் பண்ண போகிறது இல்லை. நேராக போவோம். ஒரு த்ரீ அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் ஆகும் அங்கே ரீச் ஆக. Three and half to four hours. ஒரு பத்து பத்தரை மணிக்கு அங்கே போவோம். தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பிடிக்குதா பாருங்க, இல்லைன்னா பார்த்துக்கலாம். ஆமாம் மகாராஜா, இந்தாண்டாம்மா பார்த்துருக்கியா? Thank you. ஆயிரத்தி நானூற்றி thanks brother. Muruga, Thiruporur Murugan துணை. நல்லபடியாக போயிட்டு நல்லபடியாக வீடு வந்து சேரணும்ப்பா முருகா. இங்கே தான் இப்போ புதுசாக ஒண்டர்லா கட்டியிருக்காங்க. இதோ இது பின்னாடி தான் இருக்கு. இதுக்கு ரெண்டு வழி இருக்கு. நம்ம திருப்போரூருக்கு முன்னாடியே உள்ள இருந்து ஒரு வழி போகும், இதுக்கு பின்னாடியும் போகலாம். இந்த ரூட்லேயே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரெச் வந்து ரொம்ப அழகா இருக்குங்க. இந்த சைடு ஃபுல்லா மலை, இந்த மரங்கள் பாருங்க, ஒரு இயற்கையான ஆர்ச் மாதிரி ஃபார்ம் பண்ணியிருக்காங்க சூப்பரா. பைபாஸை வந்து ரீச் பண்ணிட்டோங்க. ஆனா என்னடா இது செம்ம டிராஃபிக் இருக்கு. ராகவேந்திரா என்னடா இது?
இதெல்லாம் தாங்க ட்ராவல் அன்எக்ஸ்பெக்டட் விஷயம். ஏன் இவ்வளோ டிராஃபிக் இருக்குது? ஆ, ரோடு வேலை நடக்குதுங்க, டைவர்ட் பண்ணுறாங்க, அதனால் செம்ம டிராஃபிக்குங்க. இல்லை இது கிளியர் ஆகிடும்னு நினைக்கிறேன் கொஞ்ச நேரத்தில், ஹோப்ஃபுல்லி. ஏன்னா அங்கே போனதுக்கப்புறம் அப்படியே டைவர்ட் ஆகி திருப்பி உள்ள பக்கம் வந்துடுவோம். ஆ, ஓப்பன் பண்ணி விட்டாங்க, சூப்பர். ஒரு ஃபைவ் டென் மினிட்ஸ் தாங்க டிஃப்ரென்ஸ், ரொம்பலாம் இல்லைங்க. பொலிட்டீஷியன்ஸ் எல்லாம் காலேஜ் வச்சுருப்பாங்க கண்டிப்பாக. பட் சினிமாவில் பார்த்தீங்கன்னா வேற எந்த ஹீரோ ஹீரோயின்ஸ் காலேஜ் வச்சுருக்காங்கன்னு எனக்கு தெரியல. நம்ம விஜயகாந்த் சார் வச்சிருக்காரு, ஆண்டாள் அழகர். அவர் மட்டும் மேலே அவர் மேலே மட்டும் ஒரு தனி மரியாதை வருங்க, அது ஏனே தெரியாது. நம்ம ஸோ என்ன கான்செப்ட்னா, நம்ம உண்மையான நல்லவங்களா இருந்தா இந்த உலகம் நம்மள உண்மையா மதிக்கும். ஆக்சுவலாக நம்ம இங்கே தாங்க ரைட்டு போனோம். இந்த பிரிட்ஜில் அப்படியே கீழே லெஃப்டில் போயிருக்கணும். போயிட்டு மேல்மருவத்தூருக்கு முன்னாடி ரைட்டு. ஆனால் நம்ம மனசில் நினைக்கிறது தான் நடக்குது. ஆக்சுவலாக நான் என்ன நினச்சேன்னா, சரி ஓகே இந்த பிரிட்ஜு ஏறி இறங்கிடுவோம், போய் அங்கே யூட்டர்ன் எடுத்து மேல்மருவத்தூர் வாசலில் ஒரு நிமிஷம் கும்பிட்டு திருப்பி உள்ளே போவோம் அப்படின்னு நினச்சேன். அப்புறம் சரி எதுக்குடா நம்ம சுத்து இப்படியே கிளம்பி போயிடலாம் மனசார நினச்சிப்போம் அப்படின்னு நினச்சேன். பார்த்தா கடவுள் என்ன என்னையும் மீறி தானா இப்படி வர வச்சிட்டார், நான் ஏன் இப்படி வந்தேன்னு தெரில. ஸோ நம்ம இப்போ ஒரு ரெண்டு கிலோமீட்டர் எக்ஸ்ட்ரா போகணுங்க, அவ்வளோதான். ரெண்டு மூணு கிலோமீட்டர் போய் you turn பண்ணிட்டு வந்துடுவோம். மேல்மருவத்தூர் வாசல்ல ஒரு நிமிஷம் அந்த அம்மனை பார்த்து மனசார கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் லெஃப்ட் எடுத்து அப்படியே உள்ள போவோம். ஓகேவா? மா தாயே சக்தி தாயே, ஆதிபராசக்தி தாயே, சக்தி தாயே. இப்போல்லாம் ரூட்டு சூப்பராக போட்டிருக்காங்க. நான் சொன்னேன்ல அந்த செய்யார் வந்தவாசி ரோடு ஸ்ட்ரைட்டாக ரைட்ல போயிருந்தா வந்தவாசி. நம்ம இப்போ லெஃப்ட்ல டுவர்ட்ஸ் போலூர் திருவண்ணாமலை போயிட்டு இருக்கோம். ஏன்னா போலூருக்கு பின்னாடி தானே நான் உங்களுக்கு ஆரம்பத்திலேயே சொன்னேன்ல, மேற்கு தொடர்ச்சி மலை மாதிரி கிழக்கு தொடர்ச்சி மலை. இது வந்து எக்ஸாக்டா சொல்லணும்னா திருவண்ணாமலைக்கும் போலூர் ஏலகிரி இதுக்கெல்லாம் நடுவுல இருக்கு இந்த ஜவ்வாது மலை. ஆக்சுவலா ஈஸ்டர்ன் காட்ஸ், கிழக்கு தொடர்ச்சி மலை. உன்னை நம்பினதுக்கு எங்க கூட்டிட்டு வந்து விட்டுருக்க பத்தியா? இங்க பாருங்க, இந்த கூகுள் மேப் வழி காட்டி என்னை இந்த பக்கம் ஏதோ பிரிட்ஜ் மேலே ஏத்துறேன்னு சொல்லி கூட்டிட்டு போயிட்டு railway track, Polur railway station railway track கிட்ட வந்து நிற்கிறேன். இங்க பாருங்க, கொஞ்சம் தள்ளி போனால் அப்படியே ட்ரெயினும் நானும் ஒன்றா போகலாம். இருங்க எப்படி போகிறதுன்னு பார்க்கலாம். இங்க எங்கே இருக்குது வழி? சம்டைம்ஸ் கூகுளை பிளைண்டாக ட்ரஸ்ட் பண்ணக்கூடாதுங்க. ஐ மீன் கூகுள் மேப்ஸை.
இந்த பிரிட்ஜு மேலே போகிறதுக்கு வழி. ஆ ஆ இப்படி போய் வரணுமா? Thanks thanks. ஆ இது பழைய ரூட்டாங்க. அந்த பக்கம் பழைய ரூட்டு தான் மேப் நம்ம காமிச்சிருக்கு. அதனால் ஸோ வீட்லேருந்து கிளம்பி ரெண்டரை மணி நேரத்தில், அதாவது ஆறரை மணிக்கு கிளம்பி ஒம்பது மணிக்குள்ளே நம்ம இந்த இடத்துக்கு வந்துட்டோம். நூற்றி அறுபது நூற்றி எழுபது கிலோமீட்ரு. ஸோ மேலே தெரியுது பாருங்கள் உங்களுக்கு ஜவ்வாது மலை ஃபுல்லாக ஏலகிரி ஜவ்வாது மலை. இதுதான் ஃபாரஸ்ட்டோட செக் போஸ்ட்டு. இங்கே ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸ்னால் பதினஞ்சு இருபது நிமிஷமாக நின்றுட்டு இருந்தேன். என்னென்னா இந்த கேமராவெல்லாம் கொஞ்சம் எடுத்து, ஏன்னா வீட்டிலேருந்து வந்ததில் ரெண்டரை மணி நேரம் கோப்ரோலாம் சார்ஜ் போயிடுச்சு. மைக்கு மாற்றிக்கிட்டேன். மைக் வந்து டிஜே மைக் வந்து செமையாக இருக்குங்க சார்ஜு. அதே மாதிரி ஃபோனும் கனெக்ட் பண்ணிட்டேன். இந்த பாருங்க, இங்கே இங்கே கனெக்ட் பண்ணி சார்ஜர் போட்டு பேக்கெட்டில் தான் வச்சுருக்கேன் ஜாக்கெட்டில். ஏன்னா இதில் வந்து அந்த போர்ட்டு போக மாட்டேங்குது, உள்ள ரொம்ப டைட்டாக இருக்குது இந்த சாம்சங்கோட கேபிள். சரி ஓகே போகலாமா? இப்போ தாங்க அஃபிஷியலாக நம்ம ஜவ்வாது மலையோட இந்த ஃபாரஸ்ட் ரூட் மலைக்குள்ளே என்ட்ரு ஆக போகிறோம். ஓகே போகலாம் வாங்க, இந்த இயற்கையை ரசிப்போம். அருமையாக இருக்க போகுதுங்க இந்த ட்ரிப்பு வந்து கடவுள் புண்ணியத்தில் சூப்பராக இருக்க போகுது. இயற்கையோட அழகு இங்கே பாருங்க, கீழே எல்லாம் வயல்வெளிகள், மேலே அப்படியே ஃபுல்லாக மலை. ஏதாவது ஒரு டீயாவது குடிக்கணுங்க. காலையில் ஆறு மணி, அஞ்சே முக்கால் ஆறு மணிக்கு வீட்டில் ஒரே ஒரு பிளாக் காஃபி குடிச்சது. அதுக்கப்புறம் மூணு மணி நேரம் ஆகுது, ஒரு சிங்கிள் டீ கூட குடிக்கல இன்னும், எங்கேயும் நிறுத்தலை. பிரேக்கே எடுக்கலைங்க, நான் எடுக்கவே மாட்டேன் மேக்ஸிமம் பிரேக். மலை ஏற ஆரம்பிச்சிட்டோம், தெரியுதா அந்த எலிவேஷன்? இது வந்து கிரவுண்ட் லெவல்லேருந்து சி லெவல்லேருந்து இரண்டாயிரத்தி எழுநூறுலேருந்து மூவாயிரத்தி ஐநூறு அடி, அதாவது two thousand seven hundred to three thousand five hundred ஃபீட்குள்ளே இருக்குமா இந்த மலை. மாறும், ஒரு ஒரு இடத்துல மாறும். ஸோ இதோட எலிவேஷன் இதுதான். ஆக்சுவலாக ஏலகிரியோட பெருசாக இருக்குங்க. ஏன்னா ஏலகிரி வந்து ஆயிரத்தி எழுநூறுவா என்னமோ தான் நினைக்கிறேன், லெஸ் தென் டூ தௌசண்ட் தான். இந்த ஜவ்வாது மலையை பொறுத்த வரைக்கும் அதுதாங்க ஒரு பெரிய அட்வான்டேஜ், அட்வான்டேஜ்னும் சொல்லலாம். ஏன்னா வந்து பப்ளிக் பாப்புலேஷன் நீங்கள் நிறைய பார்க்க முடியாது. ஐ மீன் நான் சொல்றது டூரிஸ்டோட பாப்புலேஷன் நிறைய பார்க்க முடியாது. இது வந்து ரொம்ப லெஸ் எக்ஸ்ப்ளோர்டு பிளேஸ் இந்த ஜவ்வாது மலை. அதிகமாக மக்கள் வரப்படாத இடம், ஆனால் ஒரு அருமையான இடம். இந்த ஹிடன் ஜெம்ஸ் ஹிடன் ஜெம்ஸ்ன்னு நிறைய வீடியோ பார்க்குறீங்கல்ல, அதெல்லாம் சும்மா ஏதோ ஒன்று போட்டு ஹிடன் ஜெம்ஸ்ன்னு போடுறாங்க. இதெல்லாம் உண்மையான ஹிடன் ஜெம்ஸ். நீங்கள் பார்க்க தானே போறீங்க. ரூட் எப்படி இருக்கு பாருங்க. நிறைய இடங்கள் அங்கங்கே போகுதுங்க. இந்த காட்டு வழி மாதிரி போகலாமான்னு தெரியல உள்ள.
அதே மாதிரி ஜவ்வாது மலை is famous for காட்டு தேனுங்க. இங்கே இருக்கிற இந்த காட்டு தேனு, ஸ்பைசஸ்ஸு, அப்புறம் இந்த தைலம்லாம் கூட வந்து நேச்சுரல் தைலம் நிறைய பேர் பண்ணுவாங்களாம். இந்த ஹோம்மேடு தைலம் மாதிரி பண்ணுவாங்களாம். இங்கே இருக்கிற இயற்கை மூலிகைகள் வச்சு தலைவலி, உடம்பு வலிக்கெல்லாம் அவ்வளோ சூப்பராக கேட்குமா. இப்போ இங்கே பாருங்களேன், இந்த இடம் வராகி அம்மன் ஆலயமா. அம்மா தாயே, ஜமுனாமத்தூர் இருபத்தொம்போது கிலோமீட்டர் போட்டிருக்கு. இந்த ஜவ்வாது மலையோட ஒரு மிகப்பெரிய ஸ்பெஷல் என்ன தெரியுமாங்க? நான் உங்ககிட்ட இவ்வளோ நேரமாக சொல்லலை, அது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இது வந்து கிளீனஸ்ட் பிளேஸ் இன் இந்தியாவாம். அதாவது பொல்யூஷன் வைஸ்ல இந்த இடத்துல மட்டும் பொல்யூஷன் பெருசாக கிடையாதான், இல்லை பொல்யூஷனே கிடையாதான். அதனால தான் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் இல்லை, இந்தியன் கவர்மெண்ட்டே இந்த இடத்த வந்து இந்த வைனு பப்பு அப்சர்வேட்டரி வைக்கிறதுக்காக யூஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இங்கேருந்து நீங்கள் அந்த ஸ்டார் கேசிங் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு பொல்யூஷன் இல்லாமல் அந்த லேயர் எதுவும் பிளாக் ஆகாமல் சூப்பராக உங்களால் எக்ஸ்ட்ரா டெரஸ்ட்ரியல் திங்ஸை பார்க்க முடியும். இங்கேருந்து வெளி உலகத்தில் பார்க்க முடியும். இப்போ எங்கே பார்த்தாலும் கீழே பிளாஸ்டிக் பாட்டில் இருக்குங்க. பிளாஸ்டிக் பாட்டிலில் தண்ணி எடுத்துகிட்டு வர்றது தப்பில்லை. தண்ணி வேணா என்ன பண்ணுறது, எடுத்துகிட்டு தான் வரணும். ஆனால் அதை தயவு செஞ்சு குடிச்சிட்டு எடுத்துகிட்டு போய் எங்கேயாவது டஸ்ட்பினில் போடுங்க, இல்லை உங்கள் கார்லேயே போட்டு போயிடுங்க. உங்கள் வீட்டுக்கு போய் டிஸ்போஸ் பண்ணிக்கோங்க. அங்கங்கே எங்கே பார்த்தாலும் போட்டு வச்சுருக்கீங்க. எல்லாரும் போடுறோம், நம்மளும் தான். ஏன்னா அது எதனால் காட்டில் இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஐட்டங்கள் போடாதீங்கன்னு சொல்லிங்கன்னா, நைட்டில் இங்கே பார்த்தீங்கன்னா யானை வரும், மான் வரும், முயல் வரும், காட்டெருமை வரும், எல்லாம் இருக்கும் வனவிலங்குகள். அது ஏதோ ஒன்று சாப்பிட்டுச்சுன்னா அது தொண்டையில் சிக்கி அது இறக்க நேரிடுங்க. பாவம், நம்மளுக்கு எதுக்கு அந்த பாவம்? வனவிலங்குகளையும் வனத்தையும் நம்ம தான் காப்பாற்றணும். ஆல்ரெடி எல்லாத்தையும் இது பண்ணிட்டோம். Will try to save whatever is left. கார்லலாம் வந்தால் எல்லாருக்கும் இந்த மலை செட் ஆகாதுங்க. ஏன்னா ரொம்ப பெண்டு அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக இந்த மோஷன் சிக்னஸ் இருக்கிறவங்களுக்கு வாமிட் வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஏன்னா சின்னதாக வேறு இருக்குது ரூட்டு, வளைஞ்சி வளைஞ்சி தான் போகுது பாருங்க. ஒரே ஒரு ஸ்டெச் கூட ஸ்ட்ரைட்டாக பெருசாக போக மாட்டேங்குது. எங்கேயாவது ஒரு இடத்துல ஹேர்பின் பெண்டாக இருந்தால் பரவாயில்ல, மலை ஃபுல்லாக ஹேர்பின் பெண்டாக தான் இருக்குது. இப்போ மேலே ஏற ஏற சில்னஸ் அதிகமாகுதுங்க. இந்த ஜாக்கெட் போட்டே எனக்கு குளிருது. அங்கங்கே சின்ன சின்ன கிராமங்கள் போகுதுங்க. இந்த பாருங்க, உள்ள கள்ளத்தூர் போகனூர் ஒரு சின்ன ரூட் மாதிரி போகுது. உள்ளே போனால் ஒரு குட்டி கிராமம் இருக்கும் போல இருக்கு.
எந்த ஆக்சஸுமே இருக்காதுங்க உள்ள அவங்களுக்கு. பெருசா கடை இருக்காது, டாக்டர் கடையெல்லாம் கூட ஓகே விடுங்க, ஏதோ பொருள் வாங்கி வந்து வச்சுப்பாங்க. பட் மெடிக்கல்ஸ் இருக்காது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதுக்கேற்ற மாதிரி கடவுளும் அவங்கள நல்லாவே வச்சிருப்பாருங்க. அவங்களுக்கு பெருசாக பார்த்தீங்கன்னா இந்த சுகர், பிபி, ஹார்ட் அட்டாக்கு இந்த விஷயங்கள்லாம் இருக்கவே இருக்காதுங்க. இயற்கையிலேயே வாழ்கிறாங்கல்ல, அவங்க சாப்பாடு எல்லாமும் நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். இதுக்குள்ளே எங்கே இருக்குது கிராமம்? சுற்றி காடாக தான் இருக்குது. கீழே எங்கேயோ இறங்கி போகிற மாதிரி போட்டிருந்தாங்க போர்டு. அது உள்ளே போனாலும் ஒரு மாதிரி காட்டுக்கு நடுவில் வாழ்கிறாங்க போல இருக்கு மக்கள் இங்கெல்லாம். நம்ம நிறைய படங்கள் எல்லாம் பார்க்குறோம்ல. வந்துட்டோம்னு நினைக்கிறாங்க ஆல்மோஸ்ட் அந்த ஜமுனா மருதூர் கிட்ட. ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் தான். அதுதான் மெயின் ஸ்பாட்டு. அங்கேருந்து தான் நீங்கள் வந்து பீமா ஃபால்ஸ் போகணும், வைனுபப்பு அப்சர்வேட்டரி போகணும். மேலே வந்து ஒரு பெட்ரோல் பங்க் கூட இருக்குங்க. சப்போஸ் if in case மறந்துட்டு வந்துட்டீங்கன்னா கீழேருந்து மேலே வர வரைக்கும் தாக்கு பிடிச்சிட்டிங்கன்னா இந்த இங்கே வந்து போட்டுக்கலாம். இது போதுமே, சூப்பர்ல. நைரா கண்டிப்பாக ரெஸ்ட் ரூம்ஸும் நீட்டாக இருக்கும் உங்ககிட்ட. இதாங்க ஜமுனா மருதூர். அப்பா, வெற்றிகரமாக அஃபீஷியலாக நம்ம ஜவ்வாது மலை வந்துட்டோங்க. அப்பா, இவ்வளோ கடை இருக்கே. தேன் விற்கிறாங்க பாருங்க எல்லா இடத்துலையும், மலை தேன். ம். இப்போ ஏதாவது ஒரு கடையில் நிறுத்தி லைட்டாக சாப்பிட்டுட்டு அடுத்தது நான் எங்கே போகிறேன்னு சொல்கிறேன்.
ஸோ இந்த எபிசோட நான் இதோட முடிச்சுக்கிறேங்க. நான் அடுத்த எபிசோட்ல பார்ட் டூல உங்களுக்கு இன்னும் டீட்டெயிலா நம்ம எப்படி அந்த பீமன் ஃபால்ஸ் போக போறோம், அந்த பீமன் ஃபால்ஸோட ட்ரோன் ஷாட்ஸ், அது முடிச்சுட்டு போட்டிங் போக போறோம், அந்த போட்டிங் ஏரியாவோட ட்ரோன் ஷாட்ஸ், அதுக்கப்புறம் வைனு பப்புவை கிராஸ் பண்ணி நம்ம ஏறும்போது போலூர் வழியா ஏறணும், இறங்கும் போது இந்த வைனு பப்பு அப்சர்வேட்டரி வழியா வேலூர் ரூட்ல சென்னை போக போறோம். அந்த வைனு பப்பு அப்சர்வேட்டரியோட ட்ரோன் ஷாட்ஸ் இது வரைக்கும் நீங்க பாத்திருக்கீங்களான்னு தெரியல. அந்த அப்சர்வேட்டரி மேல இருந்து எப்படி இருக்கும், இந்த மாதிரி அழகான விஷயங்கள்லாம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நான் எப்பவுமே சொல்றது தாங்க, மறந்துடாதீங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா உங்க நாலு ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. உங்க லவ் அண்ட் சப்போர்ட் ரொம்பவே முக்கியங்க. மறந்துடாம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க லைக் பண்ணிட்டு கா-, பார்த்தாதான் ஒரு நாலு பேருக்கு காமிக்கும். அடுத்த வீடியோல மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம், take care, love you all, bye.